bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz-ஐ பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் சார்ந்த எத்தனையோ நல்ல நல்ல விஷயங்களை ஜோதிட ரீதியாக சொல்லி வந்தாலும் கூட நவ கிரகங்களை பொறுத்த வரைக்கும் எந்த அதாவது அந்த கிரகனுடைய பயிற்சி மட்டுமே சிறப்பு அல்ல, அந்த கிரகனுடைய பயிற்சியில் சில மாற்றங்களை நான் சந்தித்து தான் தீர வேண்டும். நமக்கு தெய்வ நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, ஆனாலும் நவ கிரகங்களை நம்மை நகர்த்தி கொண்டு தான் இருக்கின்றன. சொல்வார்கள், காலம் செய்வதைப் போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பார்கள். அந்த வகையில் பார்க்கும்பொழுது நவ கிரகங்களுடைய நாயகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் சனியைத்தான் சொல்வேன். யோககாரகன் ராகு தரக்கூடிய யோக பலனாக இருக்கட்டும், ஞானகாரகன் கேது தரக்கூடிய பலனாக இருக்கட்டும், பிதிர்காரகன் சூரியனுடைய நிலையாகட்டும், அத்தனையும் தடுத்து காக்கின்ற ஒரு கவசம் மட்டுமல்ல, கர்மாவின் பலனுக்கேற்ற பலனையும் தரக்கூடியவன் தான் சனி. அந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதி. வக்ரம் என்றால் தன் நிலையிலிருந்து கொஞ்சம் மாறுதல். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த Sani Peayarchi ரெண்டரை வருட காலம் இடையில இப்போதான் சனி பகவானை பற்றிய சனியினுடைய நிலையை பற்றி பேச போகின்றோம். சிம்மம், சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம் பூரம் உத்தரம் ஒன்றாம் பாதம். இந்த வக்ரம், வக்ரம்னா என்ன? தன் நிலையிலிருந்து கொஞ்சம் பின்னோக்கி நகர்தல் என்று சொல்வதை தன் நிலையிலிருந்து சில மாற்றங்களை தரக்கூடியதுதான். இப்போ உதாரணமாக எடுத்தீங்கன்னா ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நவம்பர் மாதம், அதாவது பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்ய போகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, புரட்டாதி நாலாம் பாதத்தில் சஞ்சரிக்கும் சனி வக்ரமாகி சதய நட்சத்திரம் வரை சஞ்சாரம் செய்கின்ற ஒரு காலகட்டம். குறிப்பாக வக்ரம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க இல்லையா, பேசுகின்ற பய வார்த்தை வக்ரமாக இருக்கலாம், உடல் ரீதியாக வக்ரம் இருக்கலாம், அந்த ஒரு நிலை இயல்பு நிலைக்கு மாறிய ஒரு நிலை தான் வக்ரம் என்று சொல்வார்கள். சூரியன் தான் இருக்கும் இடத்தில் இருந்து அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் இடங்களில் கோச்சாரத்தில் சனி இருக்கும் பொழுது அந்த காலகட்டம் தான் சனி வக்ரம்னு சொல்லுவாங்க. அந்த காலகட்டம் மனிதன் பல கட்டங்களை இந்த வாழ்வில் கடந்து வந்தாலும் கூட ஒவ்வொரு காலகட்டத்திலும் திகைத்து போகின்றான், நடுங்கி போகின்றான். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நம்முடைய மனசு ஜோதிடத்தை நாடுகின்றது. அந்த வகையில் இந்த சனி வக்ர பயிற்சி சிம்ம ராசிக்கு எவ்வாறு இருக்கு பார்ப்போம்.
சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரி, சனியுடைய இப்போதைய நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடியது. அதே நேரம் சப்தமஸ்தானம் கண்டகச்சனியாகத்தான் அவர் பலனை தந்து கொண்டிருக்கின்றார். ஏழாம் பார்வை சற்று கடுமையானது கூட நம்முடைய வாழ்வில் சில தடுமாற்றங்களை தரக்கூடியது, சில தடைகளை தரக்கூடியது. தவறான செயலை நோக்கி நாம் நகர்ந்தாலும் ஒரு சிறு தவறுமே மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் சிம்மராசிக்கு. அதே நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது சில கெடுதல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா விரைவில் வந்து சேர்கின்ற ஒரு காலகட்டம். தொட்டதுக்கெல்லாம் தடை, ஆயிரம் பிரச்சனைகளை சந்தித்து வந்தாலும் கூட எல்லாத்தையும் தூக்கி ஒரு ஓரம் வச்சிருங்க, எல்லாத்தையும் தூக்கி ஓரம் வச்சிருங்க. ஒரு நல்ல சந்தர்ப்பம் நூற்றி நாற்பது நாட்கள் சிம்மராசிக்கு சனி பகவான் தரப்போகின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் எந்த சந்தர்ப்பத்தையும் தராமல் விட்டு தரமாட்டார், தருவதற்கான வாய்ப்பு இல்லை. அரசனாக இருந்தாலும் சரி, ஆண்டியனாக இருந்தாலும் சரி, ஏன் ஆண்டவனாக இருந்தாலும் கூட கர்மாவின் பலனை தருவதில் இவருக்கு ஈடு இணை கிடையாது. அதே நேரத்தில் யோக பலனை தருவதில் ராகு மட்டும் கிடையாது, இவனுக்கு ஏதுங்க ஈடு? சனி கொடுப்பதை எவன் தடுப்பார்? ஒரு மனிதனை உயர்த்தி உன்னத நிலையில் உட்கார வைத்து பார்க்கும் அற்புத சக்தியும் அந்த சனி பகவானுக்கு உண்டு. ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் சிம்மராசிக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தருகின்றார். அதே நேரத்தில் இதுவரை வந்த கெடுபலன்கள் எல்லாம், அது தொழிலாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் நல்ல மாற்றம். அந்த கெடுபலனே இல்லாத ஒரு நிலை நூற்றி நாற்பது நாட்கள். அந்த அப்படி பார்த்தோம்னா தேவையற்ற விவாதங்களை நீங்கள் தவிர்த்து விட்டாலே போதும். அதே நேரத்தில் கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பணப்பற்றாக்குறை இராது. பணப்பொறுத்த பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பிறரிடம் சென்று நிற்கின்ற ஒரு நிலையே இல்லாது. பொருளாதாரம் ஏதோ ஒரு விதத்தில் வந்து கொண்டு தான் இருக்கும். வாங்கிய கடனை அடைப்பதற்கான நல்ல வழிமுறைகள் கிடைக்கும். ரெண்டு நிலையில் உங்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சி சிம்மராசிக்கு உதவ போகின்றார் சனி பகவான். அதாவது ரணம் ருணம் என்று சொல்லுவார்கள். உடல் ரீதியாக இதுவரை நீண்ட நாள் வருத்திய நோயிலிருந்து ஒரு விடுதலை போதுமே. நீண்ட நாள் இழுத்து எடுத்து வந்த வம்பு வழக்குகள் அதிலிருந்து ஒரு நல்ல மாற்றம். அதே நேரத்தை வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு வழிமுறை. ஆக இந்த இரண்டு நிலையிலும் உங்களை உயர்த்தி பார்க்கிற ஒரு நிலை, கவனமாக இருக்கணும். அதே நேரம் உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய ரகசியங்கள்னு சொல்லுவாங்க, மூடி வச்சாதான் ரகசியம். அந்தரங்க விஷயங்களை நண்பன் என்றோ உறவென்றோ நீங்கள் பங்கிட்டுக் கொள்வீர்களானால் அதனுடைய பாதிப்பு கடுமையாக இருக்கும். ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன், இந்த சனி வக்ரத்தில் எப்பொழுதோ ஏதோ ஒரு காலகட்டத்தில் செய்த சிறு தவறு கூட நம்மை பயமுறுத்துகின்ற ஒரு சூழ்நிலை இருக்க, கவலைப்பட வேண்டாம். பயமற்ற ஒரு நிலைங்க இது ஒன்று போதுங்க சிம்மராசிக்கு. பயம், வாழ்க்கையில் ஒரு பயம், குடும்பத்தில் ஒரு பயம், அந்த பயமில்லாத ஒரு நிலையை தரக்கூடிய ஒரு நிலை. இப்போ Chozhi Prasanna எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் சனி பகவானுடைய நிலையை மட்டும் சொல்லக்கூடாது, மற்ற கிரகங்களுடைய இருப்பையும் சொல்லி அந்த வகையில் பார்க்கும் பொழுது செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால, புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையை தரக்கூடிய இருப்பதனால தலைக்கு வந்தது தலைப்பாயோட போச்சு. எந்த துன்பமும் துயரமும் வந்தாலும் கூட சனியும் செவ்வாயும் நல்ல மாற்றத்தை தரப்போகின்றார்கள். கணவர் மனைவியிடையே கருத்து வேறுபட்டு ஏற்பட்டு மறைந்துவிடும்.
கணவன் மனைவிற்குரிய ஒரு அந்யோன்ய குறைபாடு தான் அது நீங்கும். ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டுகின்ற ஒரு நல்ல தன்மை ஏற்படும். பிரிந்து போட விடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் பிரிந்தே விட்டாலும் ஒருவர் ஒருவர் ஒன்று சேர்க்கின்ற தன்மையை இந்த சனி வக்ர பயிற்சி காலத்தில் தருவார். திருமணமே ஆகவில்லை என்று கலங்கியவர்களுக்கு கூட ஒரு திருமண வாழ்வை அமைத்து தருவார். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. காரணம் என்னன்னா, எதிலுமே ஒரு கவனம், ஒரு நிதானம், ஒரு எச்சரிக்கை இருக்கணும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்தவரை இந்த சனி வக்ர பயிற்சி நிறைய காலகட்டத்தில் ஒரு எழுபது எழுபத்தி நாலு வயது சந்தித்து விட்டாலும் கூட இடைப்பட்டதில் எத்தனையோ சனி வக்ர பயிற்சி நான் சந்தித்த அனுபவம் உண்டு. அந்த வகையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக சொல்லப்போனால் திருமண வாழ்வை தேர்ந்தெடுப்பதிலையும் நம்முடைய படிப்பு படிக்கிறதுலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே நேரத்தில் வெளிநாடு செல்வதற்காக ஒரு வேலை கிடைக்குதா, ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து எந்த முடிவெடுத்தாலும் யோசித்து செயல்படுகின்ற ஒரு காலகட்டம். குறிப்பாக சுக்கிரன் களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனின் நிலை ஒன்று தான் இப்போ உங்களுக்கு ஆதரவாக இருக்குது இந்த சனி வக்ர பெயர்ச்சியில். ஏன்னா என்னை பொறுத்தவரை களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் குரு, அசுரகுருவாக இருந்தாலும் கூட சனியினால் போற்றப்படக்கூடியவர். அதனால அந்த ரெண்டு பேருக்கும் உங்களுக்கு துணையாக இருக்காங்க. ஒரு ரகசியம், சூரியன் பிதிர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், அதை பார்த்தீங்கன்னா சூரியன் தான் இருக்கும் இடத்திலிருந்து அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது இடங்களில் கோச்சாரத்தில் சனி இருக்கும்போது தான் இந்த காலகட்டம் நடைபெறுகின்றது. அப்போ தந்தை வழியில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும். பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். தந்தை வழியில் வரக்கூடிய அந்த வம்ச சாபங்கள் எல்லாம் படிப்படியாக குறைந்து நிம்மதி தருகின்ற ஒரு சந்தர்ப்பம். அதே நேரம் சிலர் தந்தை வழியில் தந்தைக்கு ஏற்பட்ட அவமானங்களிலிருந்து காக்கின்ற ஒரு நிலையும் ஏற்படும். பூர்வீக சொத்துல பிரச்சனை வந்து தீரும். ஆக என்னை பொறுத்தவரை எல்லா தந்தையுமே பிள்ளைக்கு பிரச்சனை தரக்கூடியவர்கள் அல்ல, எல்லா பிள்ளையுமே தந்தைக்கு பிரச்சனை தரக்கூடியவர்கள் அல்ல. என்னை பொறுத்தவரை தந்தையினால பேரும் புகழையும் பொன்னையும் பெற்றவர்களை எல்லாம் நான் சந்தித்திருக்கின்றேன். அப்படி தந்தை பிள்ளை குறைபாடுகள் இருந்தால் அது நிவர்த்தியாகின்ற ஒரு காலகட்டமே இந்த சனி வக்ர பெயர்ச்சி. நீங்கள் நினைத்ததை அனைத்தும் நடக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதை நடத்தி தரக்கூடியவை யார் என்றால் சனி பகவான் தான். நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் நினைத்ததை நடத்தி தரக்கூடியவை என்றாலே அதில் நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். தவறான தொடர்பு, தவறான மனிதனுடைய பழக்க வழக்கங்களை எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய இருப்பதனால ஆராய்ந்து பார்த்து செயல்படுங்கள். ஒரு திருமணம் பண்ணுறீங்க, அது காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் நன்றாக யோசித்து எடுங்கள். ஆசை அதீதமான ஆசையை தூண்டி தவறான மனிதர்களுடையும் தவறான பேருக்கு களங்கம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த சனி வக்ர பயிற்சியில் ஏற்பட இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. வாழ்க்கை ஒரு நீர்க்குமிழி மாதிரி தான், இழந்த திரும்ப ஒரு முறை தான் வரும். இந்த பிறப்பு திரும்ப வரப்போகிறதா, கவனமாக இருங்கள். இந்த உலகம் தனி மனிதனை சார்ந்ததல்ல, குடும்பம் சார்ந்தது தான் நம்முடைய இந்து தர்மம். அந்த வகையில் கொஞ்சம் கவனமாக இருப்பீர்களானால் இந்த Sani Peayarchi யில் அதிக நன்மைகளை பெறக்கூடிய ஒரு ராசி தான் சிம்ம ராசி. பெண்மணிகளுக்கு பொறுத்த வரைக்கும் மன நிறைவு கிடைக்கும். குடும்பத்தில் வாழ்க்கையில் ஒரு நிறைவான வாழ்வை அமைத்து தரும். பிரச்சனைகளால் கண்ணீர் சிந்திய பெண்களுக்கு ஒரு நிம்மதி தரக்கூடிய ஒரு ஒரு காலகட்டம். அதே நேரம் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் மட்டும் இல்லைங்க, தேவகுருவாகிய குருவும் சாதகமாக இரு இருப்பதனால ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். என்னை பொறுத்த வரைக்கும் இரண்டு குருமார்கள் நல்லா பார்க்கணும். ஒரு மத்தளம் இரண்டு பக்கமும் தட்டினாதான் இசை. ஆக வலப்பக்கம் தேவகுருவும் இடப்பக்கம் அசுரகுருவும் இருந்து உங்களுக்கு படாத பாடுபடுத்த போகின்றார்கள். ஆக குரு நிறைய அனுபவங்களை நீங்கள் பெற்றாலும் கூட அந்த அனுபவத்தின் மூலம் நீங்கள் ஏனோ பாடத்தை கற்றுக்கொள்ளவில்லை. நல்லது கெட்டதை புரிந்து கொள்ளாத ஒரு வாழ்வை வாழ்ந்து விட்டீர்கள். மதில் மேல் பூனையாக இருந்து விட்டீர்கள். இனி கவனமாக இருப்பதற்கான ஒரு நல்ல பாடத்தை சனி பகவான் அமைத்து தருவார். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். பிள்ளைகளால் பேர் புகழ் பெறுவதற்கும் நீண்ட நாள் வருத்திய நோய் நீங்கி நிம்மதி பெறுவதற்கும் சிம்மராசிக்கு ஒரு பொன்னான நாள். ஒரே வரிதான். உடல் ரீதியாக மன ரீதியாக தவறான பாதையை நோக்கி செல்லாமல் பார்த்து கொள்வீர்களானால், கடந்த காலத்தினுடைய அனுபவங்களை பாடமாக எடுத்துக்கொள்வீர்களானால் இந்த சனி வக்ர பயிற்சி சிம்மராசிக்கு ஒரு அற்புதம் என்று சொல்வேன். காரணம் என்னன்னா, சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன அந்த ஏழாம் இடம் சப்தமஸ்தானம்னு சொல்லுவாங்க. கண்டக சனியான ஒரு காலகட்டம். சனியுடைய பார்வையோ ஏழாம் பார்வை. கொஞ்சம் கவனமாக இருப்பீர்களானால், கொஞ்சம் நிதானமாக இருப்பீர்களானால் அருமையான ஒரு சந்தர்ப்பம் சிம்மராசிக்கு. அதே நேரம் பரிகாரம் என்று சொல்வதை விட ஒரு பாதுகாப்புனே சொல்லுவேன். சிம்மராசிக்காரர்கள் இந்த நூற்றி நாற்பது நாட்களில் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமியில் அருகில் உள்ள பைரவர் ஆலயம் சென்று பூசணிக்காய் ரெண்டாக உடைத்து நடுவிலே நல்லெண்ணெயோ நெய்யோ போட்டு தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. குறிப்பாக ஒரு ரகசியம், திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் கால காலபைரவர்னு சொல்லுவாங்க. காலபைரவர் என்று சொல்வதை விட கால சக்கரத்தை தன் கையிலே பிடித்திருக்கின்ற நவ கிரகங்களுடைய சக்கரம் தான் அவர் கையில் வச்சிருக்கார். அந்த பைரவருக்கு சென்று உங்களால் முடிந்த ஐம்பத்தொன்று நூற்றி எட்டு எலுமிச்சம்பழம் மலையை உங்கள் கையினாலேயே சாத்தி வழிபடுவது சிம்மராசிக்கு இந்த சனி வக்ர பயிற்சியில் சிறப்பு.